வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு குழம்புக்கு என்ன மீன் கிடச்சிருக்குண்டா பார்த்தீங்கன்னா, இது தோல் கிளாத்தின்னு சொல்லுவோம். ஆனால் குழம்பு வைக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நாங்கள் வெட்டி நம்ம க்ளீன் பண்ணி தான் நான் சமைக்க போகிறேன். செம்மையான ஒரு சாப்பாடு, மதியம் சாப்பாடு. இன்றைக்கி மீன் குழம்புக்கு வந்து நாங்கள் அரைச்ச மசாலாவை பயன்படுத்த போகிறோம். இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க பாருங்கள் வெட்டி தருவாங்க அந்த மீனை. இதை ம தலைப்பகுதியில் வெட்டி எடுத்துகிட்டு இது தோலை உரிச்சா வந்துருங்க. வீட்டுக்காரவங்க வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கிளாத்தி மீனுக்கு வந்து நம்ம தலைப்பகுதியை வெட்டிட்டு இப்படி உரிச்சோம்னா ஈஸியாக வந்துருங்க தோல் உரிக்க. இப்போ தான் எங்கள் வீட்டுக்காரவங்க கடலுக்கு போயிட்டு வந்தாங்க. வந்த உடனே அவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துட்டேன்.
ரெண்டு துண்டு பெருசு.
இந்த மீனில் வந்து முள் அவ்வளவா இருக்காது. இந்த நடு முள் மாதிரி தான் இருக்கும். ஆனால் திண்ணமாக இருக்குங்க இந்த முள். இப்போ வந்து நம்ம கல் உப்பு போட்டு மீனுக்கு வந்து உரசுனா மீனில் உள்ள வெடுக்குத்தன்மை, அந்த கவுசு வாடை எல்லாமே போயிருங்க. அன்னைக்கு எல்லாரும் கமாண்டில் கெட்டிருந்தே பூனையை கெட்டிப்படாதீங்க பண்ணி சாவ முடிண்டு மதினி வீட்டு பூனை ஓடிரும், இன்னொரு பக்கத்து வீட்டு பூனையோட போயிரும்னு சொல்லிட்டு எங்கள் மதினி கெட்டி போட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நாங்கள் அவுத்து விட்டோம். அவன் பாட்டுக்குள்ள விளாண்டுக்கிட்டு தெரிகிறான். இன்னொரு பொட்டாஞ்சட்டி எடுத்துட்டாங்கக்கா. கருப்பா லே உங்களை காண ஒரு கண்டுட்டே இருக்கு. எற இருந்தும் கத்துது பயவளையில். இப்போ வந்து நம்ம மீன் குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கிருவோம் அம்மியில். அம்மியை கொத்த சொல்லிகிட்டே இருக்காங்க. அம்மி கொத்துறவங்க வரமாட்டாங்களே. மீன் குழம்புக்கு வந்து வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி அம்மியில் அரைச்சி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எங்கள் ஊர் திருவிழாவுக்கு எங்கள் சொந்த பந்தங்கள்லாம் வரும்போது இப்படி அம்மியிலேயே அரைச்சி தான் மசாலாவை குழம்பு வச்சு கொடுப்போம். சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு. அந்த காலத்திலேயே மாதிரி நீனு இப்போ அரைச்சி குழம்பு வைக்கிறியேன்னு சொல்லுவாங்க எல்லாருமே.
மீன் வாடை தட்டி.
கூப்பிடுறாரு, கொஞ்சோண்டு மீன் கொடு தருவீங்களான்னு சொல்லி கேட்காரு. இங்கே கத்தி அரைச்ச மசாலாவை வந்து ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு டப்பாவிலேயோ போட்டு நம்ம அடைச்சி வச்சுக்கிருவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிருவோம். நல்லா ஒரு வாசத்தை பாருங்க.
இப்போ குழம்ப தாளித்து தான் நாங்கள் குழம்பு கூட்ட போகிறோம். குழம்புக்கு வந்து நம்ம வெந்தயம் தான் சேர்த்துக்கிறோன்னு மீன் குழம்புக்கு. அடுத்தது கட் பண்ண சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். நம்ம தாளிக்கும் போது தக்காளி மிளகாயையும் சேர்த்து தாளிச்சிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கிடுவோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கிடுவோம். இப்போ அரைச்சி எடுத்த தேங்காவை சேர்த்துக்கிடுவோம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி சுத்தம் செஞ்சு வச்சிருக்கிற மீனை சேர்த்து விட்டுருவோம். இப்போ நம்ம குழம்பு அடுப்பில் போட்டிருந்தோம், கொதிச்சுட்டு இப்போ நம்ம மீனை சுத்தம் செஞ்சு வச்சுருந்தோம், அதை அப்படியே குழம்புல சேர்த்து விட்டுருவோம். கரண்டியை மீன் நல்லா வந்து வெந்து வந்து நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரையும் குழம்பு வத்தி வரையும் நம்ம இறக்கிக்கணும். இறக்கி சுட சுட நல்லா மீன் குழம்பு செம்மையான ஒரு சாப்பாடு. யாரும் இந்த மீன் கிடச்சா விடாதீங்க, வாங்கி சமைச்சு சந்தோஷமா சாப்பிடுங்க. இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கம கம வாசத்தோட வந்துருச்சு. குழம்பு வத்தி மீன்லாம் வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சு சுட சுட மீன் குழம்பு இன்னைக்கு ஒரு செம்மையான சாப்பாடு சாப்பிட்ருவோம். பாருங்க, நல்லா மீன் குழம்பு வாசத்தோட நாங்கள் சுட சுட இருக்குது, சாப்பிட போகிறோம். ஆனால் நாங்கள் அரைச்ச மசாலா பொடி ரொம்பயுமே கம கம வாசத்தோட இருக்குது, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்குது. பாருங்க, மீன் நல்லா பூ மாதிரி இருக்கு.
இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா சூப்பராக இருக்குங்க பாருங்கள். நல்லா வெந்துட்டு மீன்லாம் பாருங்க, செம்ம டேஸ்ட்டு. இதேமாரி உங்கள் வீட்லேயும் வச்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த மீனில் வந்து முள் இருக்காது அதிகமாக, இதாங்க முள். அப்படியே சதை பீஸ் பீஸாக இருக்கும், நல்லா நம்ம கறி பீஸ் மாதிரியே. குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப விரும்பி சமைச்சு கொடுங்க. இந்த மீன் கிடச்சிச்சுண்டா முள்ளே இருக்காது பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.